நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பொதுத்துறை வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சேமிப்பு என்பது மனிதர்களுடைய வாழ்வில் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். பாதுகாப்பான எதிர்காலம், நிலையான பொருளாதாரம் ஆகியவற்றுக்காக அனைவரும் கட்டாயம் சேமிக்க வேண்டும். இவ்வாறு பொதுமக்கள் சேமிக்க பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த திட்டங்களில் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல வருமானமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட திட்டங்களில் ஒன்றுதான் நிலையான வைப்பு நிதி, அதாவது பிக்சட் டெபாசிட். இந்த திட்டத்தில் நீண்ட நாட்கள் முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல வருமானத்தை பெற முடியும். இந்நிலையில் 3 ஆண்டுகளுக்கான நிலையான வைப்பு நிதி திட்டங்களுக்கு அதிக வட்டி வழங்கும் பொதுத்துறை வங்கிகள் குறித்து தற்பொழுது பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதாக இந்தியன் வங்கி. இந்தியன் வங்கியில் நிலையான வைப்பு நிதி திட்டங்களுக்கு 7.25% வரை வட்டி வழங்குகிறது. இந்நிலையில் ஒரு ஆண்டுக்கான நிலையான வைப்பு நிதி திட்டத்திற்கு இந்த வங்கி 6.1% வரை வட்டி வழங்குகிறது. அடுத்ததாக இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி. இந்த வங்கியில் நிலையான வைப்பு நிதி திட்டங்களுக்கு 7.3% வரை வட்டி வழங்குகிறது. இந்நிலையில் 3 ஆண்டுகளுக்கான நிலையான வைப்பு நிதி திட்டத்திற்கு 6.25% வரை வட்டி வழங்குகிறது. அடுத்ததாக கனரா வங்கி. இந்த வங்கியில் நிலையான வைப்பு நிதி திட்டங்களுக்கு 7.25% வரை வட்டி வழங்குகிறது. மேலும் 3 ஆண்டுகளுக்கான நிலையான வைப்பு நிதி திட்டத்திற்கு 6.8% வரை வட்டி வழங்குகிறது. அடுத்ததாக சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த வங்கியில் நிலையான வைப்பு நிதி திட்டங்களுக்கு 7.45% வரை வட்டி வழங்குகிறது. மேலும் 3 ஆண்டுகளுக்கான நிலையான வைப்பு நிதி திட்டத்திற்கு 6.75% வரை வட்டி வழங்குகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒவ்வொரு பேங்க்லேயும் எவ்வளவு வட்டி விகிதம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். மேலும் இது சம்மந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.